Welcome Chris land promoter. நம்ம வீவர்ஸ்க்காக இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது கோணம் V I P garden. கோணம் விஐபி கார்டனில் தான் நம்ம வந்திருக்கோம். மெயின் ஆஃபீஸ்ன்னு இருக்குது பக்கத்தில். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் மெயின் ஆஃபீஸ் இருக்குது நமக்கு. அந்த ஆஃபீஸு பக்கத்தில் நேராக ப வந்தீங்கன்னா இந்த ரோடு, இது ஒரு பெரிய ரோடு. பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் பாருங்கள். எல்லாமே பெரிய பெரிய பங்களா வீடுகள் தான் இருக்குது. நமக்கு நம்ம வீவர்ஸ்க்கு இந்த இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு லேண்டு விற் விற்பனை பண்ணணும் அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த லேண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம் பாருங்கள். சுற்றி காம்பவுண்டு வசதி கட்டி நாலு அடி கேட்டு போட்டிருக்காங்க. பாதை உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி தார் சாலை. இந்த லேண்டு தானே பாருங்கள். என்ன இருக்குங்களா? இந்த வீடை ஒட்டி இருக்குது பாருங்கள் இந்த லேண்டு. இந்த லேண்டு தான் இது. பாதை பெரிய பாதை நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே பின்னாடி எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. விஐபி கார்டன் சொன்னாலே ஒரு சின்ன குட்டி சிங்கப்பூர் மாதிரி உங்களுக்கு சிங்கள அந்த லேண்டு. ம் அந்த அங்கே வீடு இருக்காது உங்களுக்கு. அந்த வீட்டு இந்த பக்கம் என்ன இருக்குது? காம்பவுண்டு கட்டி நாலு பக்கம் காம்பவுண்டு கட்டி உங்களுக்கு இல்லைங்களா? இங்கே ரோடு காம்பவுண்டு உள்ளே என்ன பார்க்கணும் பார்த்தீங்களா? சதுரமாக காம்பவுண்டு கட்டி சேல்ஸுக்கு இருக்குது. ரெண்டு சென்ட்டு எண்ணூற்றி ஐம்பது லிங்க்ஸ் இருக்குது. மூணு சென்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. லேண்டு பாருங்கள். விஐபி கார்டன் சொன்னாலே ஒரு சென்ட்டுக்கு அங்கே பதினாலு லட்ச ரூபா வந்து லேண்டுகள் இருக்குது. மெயின் இடத்துல தான் நம்ம இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா காட்டுறேன் பாருங்கள். இந்த காம்பவுண்டு கட்டி போட்டுருக்க அந்த இடம் தான் நமக்கு. ரோட்டு பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. சுற்றி ஒரு பெரிய ஒரு குட்டி சிங்கப்பூர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு இடம். எல்லாம் பெரிய பெரிய வீடு தான் போடுவாங்க. பாருங்கள், இந்த ஒரு சென்ட்டுக்கு பதினாலு லட்ச ரூபா இங்கே ரேட்டு போயிட்டுருக்கு விஐபி கார்டனில். நமக்கு இந்த லேண்டு உங்களுக்கு வேணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த எல்லோரும் ந எல்லாம் நல்ல எல்லாமே பக்கத்தில் பெரிய பெரிய பங்களா வீடு தான் பாருங்கள். இந்த லேண்டு உங்களுக்கு வேணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். பார்த்தீங்களா? உள்ள காம்பவுண்டு அழகான ப்ரைஸில் உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸில் பேசி நீங்கள் விருப்பப்பட்டா லேண்டு வாங்கணும், விஐபி கார்டனில் உங்களுக்கு ஒரு சின்ன பிளாட்டு வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் நம்மகிட்ட கால் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் விருப்பப்பட்டு ஓனர்கிட்ட பேசி நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். பாதையெல்லாம் பாருங்கள், பெரிய பாதை, பக்கத்தில் எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் எல்லாமே. வீவர்ஸ் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த இடம் வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். சுற்றி காம்பவுண்ட் வசதி இருக்குது, அதனால் உங்களுக்கு சேஃப்டியான இடம். இடத்த நீங்கள் ஒன்றும் பண்ண பக்கத்தில் வாங்கி போட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சூப்பரான இடம். இல்லை நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீடு போடணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களுக்கு சூப்பரான இடம். நம்ம வீவர்ஸ்க்காக தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கெல்லாம் போய் நல்ல நல்ல பிளாட்டுகள் எல்லாமே நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் எல்லாமே உங்களுக்காக தான். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். இது ரோடு, இது விஐபி ஆஃபீஸ் பக்கத்தில் என்ன இருக்குது.
தொட்ட உடனே நம்ம லேண்டு ஃபஸ்ட்டு பிளாட்டு போட்டது VIP garden first first போட்ட லேண்டில் தான் நம்ம நிற்கிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கலாம் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காக நல்ல ப்ரைஸில் ஓனர்கிட்ட பேசி நான் உங்களுக்கு வாங்கி தருவேன். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. வணக்கம்.